அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்களா இருந்தாலும் Dawah Islam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேற்று போட்ட வீடியோவில் உங்களுக்கு புரியாதுன்னா கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். கமெண்ட் வரல, உங்களுக்கு புரிஞ்சிருக்கா புரியலையான்னு தெரியல. அதனால நான் இப்போ ஒரு சென்டென்ஸாக இல்லாமல் ஒத்த ஒருத்த வார்த்தையாக எப்படி வைக்கலாம் ஃபஸ்ட்டு சொல்லி கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நம்ம அடுத்த ஸ்டேஜ் அடுத்த ஸ்டேஜ்னு தொடர்ந்து இதை மாதிரி பெருசு பெருசாக வைக்கலாம் இன்ஷால்லா. இப்போ ஃபஸ்ட்டு குல்லு மஹ்ரூஃபின் சதக்கா. இப்போ நமக்கு குல்லுனா என்னன்னு தெரியும், பேசிக்கான வீடியோஸில் போட்டிருப்போம். ஒவ்வொரு மஹ்ரூஃப்னா என்னன்னு தெரியல, சதக்கான்னா தர்மம்னு தெரியும். அப்போ இது 3. அப்போ நமக்கு தெரியலன்னா இங்கே நற்செயல் மட்டும்தான் இருக்குது. அப்போ நம்மளுக்கு நற்செயல்னு அர்த்தம் மஹ்ரூஃப்னா. இப்போ 1 2 3, மூணுத்துக்கும் பொருள் வச்சுட்டோம். குல்லு ஒவ்வொரு, மஹ்ரூஃப் நற்செயலும், சதக்கா தர்மமாகும். நம்ம இப்போ கரெக்டாக வச்சுட்டோம். அடுத்து துஹுஃபத்துல் முஃமினில் மவுத். துஹுஃபத்துனா நமக்கு என்னன்னு தெரியல. முஃமினி, முஃமினினா முஃமின் அப்படின்னு அர்த்தம். இது 2. மவுத்துனா நம்மளுக்கு என்னன்னு தெரியும், மவுத்து. இது 3. நமக்கு தெரியாதது என்ன இருக்கு? துஹுஃபத்துங்கிறது இருக்கு அரபில, தமிழ்ல அருளுங்கிறது மட்டும்தான் இருக்கு. அப்ப இதுதான் 1. துகுஃபத்துங்கிறதுக்கு அருளாகும் அப்படின்னு அர்த்தம். இப்ப துகுஃபத்து அருளாகும், முகுமினி முஃமினுக்கு, மவுத் மரணம், மரணம் முஃமினுக்கு அருளாகும். கரெக்டா வச்சுட்டோம். லா எதுகுலு ஜன்னத காத்தி உன். லா எதுகுலு நமக்கு தெரியல. ஜன்னா, ஜன்னானா சுவனம் தெரியும், சுவனம் 2ன்னு போட்டுக்கிறோம். காத்தி உன்னா நமக்கு என்னன்னு தெரியல. அப்ப மிச்சம் என்ன இருக்கு? உறவை துண்டித்தவன் இருக்கு, போக மாட்டான் இருக்கு. இதை நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா போக மாட்டான், வரமாட்டான், அந்த மாதிரி மாட்டான்ங்கிறத குறிக்கிறதுக்கு இங்க லான் இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் வரும். இதை பார்த்தா போக மாட்டான் வரமாட்டான் இங்க மாதிரி நெகட்டிவா வர மாதிரி நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்ப போக மாட்டான்னு இருக்கு. அப்ப லா எதுகுலு அப்படின்னா போக மாட்டான் அப்படின்னு அர்த்தம். எதுகுழுவோட அசல் வந்து தஹல, தஹல அதான். இப்ப காத்தி ஒன்னா உறவை துண்டித்தவன். இப்ப கரெக்டா நம்ம வச்சுட்டோம். அடுத்ததா அத்தொஹுரு ஷத்ருல் ஈமானி. இப்ப தொஹுருன்னா நமக்கு என்னன்னு தெரியல, ஷத்ருன்னா என்னன்னு தெரியல, ஈமான்னா நமக்கு தெரியும். ஈமான்னா ஈமான். அப்ப இது 3. தொஹுருன்னா நமக்கு தெரியல, சத்ருனாலும் தெரியல. அப்ப ஃபர்ஸ்ட் இங்க பகுதின்னு வைக்கிறோம், சத்ருன்னா சுத்தம்னு வைக்கிறோம். இப்ப படிச்சு பார்க்குறோம்.
ஈமான் சுத்தம் ஒரு பகுதி வருதா? வரல. இப்போ பகுதியை அடிச்சுட்டு சுத்தம்னு போடுறோம், இங்கே பகுதின்னு போடுறோம். இப்போ ஈமானில் சுத்தம் ஒரு பகுதியாகும். இப்போ கரெக்டாக வந்துருச்சா? சுத்தம் ஈமானில் ஒரு பகுதி. இப்போ நம்ம கரெக்டாக வச்சிட்டோம். அடுத்ததா அல் கைனு ஹக்குன். ஹக்குன்னா பேசிக்கானது தான், உண்மையாகும். அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இப்போ உண்மையாகும் போட்டோம். மிச்சம் இருக்கிறது கண்டிஷ்டி ஒன்று தான் இருக்குது. அப்போ அல் கைனுன்னா கண்டிஷ்டி வச்சிட்டோம். அத்தீனு நசீஹத்த, தீன்னா மார்க்கம், நமக்கு தெரியும் இஸ்லாமிய மார்க்கம் வச்சிட்டோம். இப்போ மிச்சம் ஒன்று இருக்கு, நசீஹானா ஒரு உபதேசம். மிச்சம் இருக்கிற அதானே, அது நசீஹத்துனா உபதேசம். இப்போ இதுவும் கரெக்டாக வச்சுட்டோம். இப்போ அடுத்து அஸ்ஸலாத்து நூருல் முஃமினி. சலாத்துனா நமக்கு தெரியும் தொழுகை, நூறுனாலும் நமக்கு தெரியும் ஒளி, முஃமின்னாலும் நமக்கு தெரியும் விஸ்வாசி. இப்போ ஈஸியாக இதை நம்ம வச்சுட்டோம். அடுத்து அஸ்ஸலாமு. சலாமுன்னா சலாம், சலாம் கூற வேண்டும் ஒன்று. கபில அப்படின்னா முன்னால், ரெண்டு. கலாம்னா பேசுவது. இப்போ ஈஸியாக அந்த மூணுத்தையும் வச்சுட்டோம். இப்போ இந்த மாதிரி ஈஸியாக நம்ம வச்சுட்டோம். இதே மாதிரி உங்களுக்கு ஈஸியான முறையில் வச்சுட்டு அடுத்தடுத்து நம்ம பெருசாக வச்சுக்கலாங்கிறதுனாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போனீங்கன்னா தொடர்ச்சியாக உங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்து எப்படி வைக்கிறதுங்கிறது வீடியோவாக வரும் இன்ஷா அல்லாஹ். இதை நீங்கள் திரும்பியும் நீங்களாக வந்து திருப்பி திருப்பி வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய பெரிய ஹதீஸ்கள் வைக்கிறப்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னையோட இந்த ஹதீஸ் முடிஞ்சிச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.